நுரையீரலுக்கும் அதன் மூலியமாக ஏற்படக்கூடிய இந்த தொற்று வியாதி, சுவாசம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கும், நம்மளுடைய பக்கத்து வீட்டுக்காரர்கள், அண்டை வீட்டு மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய சண்டைக்கும் வந்து என்ன என்ன மாதிரியான உணர்வு தொடர்பு?
இந்த லிவரு, heart, ஸ்ப்ளீனு, கிட்னி இந்த நாலு ராஜ உறுப்புகளுக்கும் காதல்ங்கிற விஷயம் அவ்வளோக்கா வராது. இந்த லங்கோட டிஃபிஷியன்சியாக இருந்தால் மட்டும்தான் காதல்னு ஒரு விஷயமே வர ஆரம்பிக்கும். ஹார்ட்டில் என்ன பிரச்சனை வரும்? கொழுப்பு ரிலேட்டடாக பிரச்சனை வரும்.
ஓகே
அப்போ புளிப்பு கொழுப்பு என்ன செய்யும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொழுப்பை அரிக்கிறது புளிப்போட வேலை.
ஓகே
ஸோ ஆட்டோமேட்டிக்காக ஹார்ட்டில் இருக்குது அப்படின்னா இவன் புளிப்பு சாப்பிட்லாம்.
ஓகே.
இல்லை இப்போ வாத பிரகதியாக இருக்கா அப்படின்னா இவன் புளிப்பே சாப்பிடக்கூடாது. ஏன்னா இப்போ லங்கு அப்படின்னா இவங்க நடந்து முடிஞ்சதுலேருந்து தான் முழுக்க முழுக்க இருப்பாங்க. இவங்க பேச ஆரம்பிச்சிலேருந்து முடிக்கிற வரைக்கும் எப்போ பார்த்தாலும் ஃபாஸ்ட்டில் மட்டும்தான் இருப்பாங்க, மட்டும் பேசிட்டு இருப்பாங்க.
அதாவது முடிஞ்சு போன விஷயத்தையே பேசிட்டு இருக்கிறது.
இது லங்கு தான் காரணம். அதே மாதிரி இன்னும் ஆச்சரியமான விஷயம், உடம்புல உச்சந்தலேருந்து உள்ள வர எல்லா ஸ்கின் ப்ராப்ளத்துக்கும் நுரையீரல் தான் காரணம்.
ஓஹோ.
இது மாதிரி டாக்டர் சொல்கிறாங்களா, காற்றினால் பரவக்கூடிய டிசீஸ்லாம் வருது சொல்லி, இது முழுக்க முழுக்க நுரையீரலில் பிராணசக்தி கம்மியாக இருந்தாலும் பாதுகாப்பு பிராணன் நம்ம இறை ஒன்று கொடுத்துருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த வியர்வை துளியை ஓப்பன் பண்ணி வியர்வை வெளியே போயிட்டு க்ளோஸ் பண்ணுறது தான் பாடி ஃபுல்லாக போரஸாக தான் இருக்குது.
ஆமாம்.
யாருக்கு இந்த வியர்வை துளி ஓப்பன் ஆகிட்டு க்ளோஸ் ஆகலையோ இவங்களுக்கு மட்டும்தான் காற்றினால் பரவக்கூடிய டிசீஸ் எல்லாமே வரும்.
ஓ
இதுக்கு முன்னாடி வந்த காலரா, இப்போ ரீசெண்டாக வந்த கொரோனா, இனிமேல் ஏதாச்சும் காற்றினால் பரவக்கூடிய எல்லா டிசீஸுமே பாதுகாப்பு பிராணன் யாருக்கு கம்மியாக இருக்கோ அவனுக்கு மட்டும்தான் அந்த ப்ராப்ளம் வரும்.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிறது ரொம்ப முக்கியமான தகவல். நீங்கள் வந்து என்ன சொல்ல வரீங்கன்னா, அந்த வேர்வைக்கான போர்ஸ் இருக்குது, ஸ்வெட் ஆயிடணும், வேர்வை வடிந்த பிறகு அந்த போர்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆகிடணும்.
ம் ம் ஆ
அப்படி க்ளோஸ் ஆகாமல் அந்த வேர்வை தொடர்ந்து வடிந்து கொண்டே இருக்குது, அந்த போர்ஸ் வந்து ஓப்பன்லேயே இருக்குது அப்படின்னா, அந்த வேர்வை துவாரம் ஓப்பன்லேயே இருக்குது அப்படின்னா அவர்களுக்கு தான் நீங்கள் சொல்கிற அந்த தொற்று நோய் வரும்னு சொல்கிறீங்க.
ஆ கண்டிப்பாக காற்றினால் பரவக்கூடிய டிசீஸு.
ஓகே
அதனால தான் இப்போ ரீசெண்டாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்ம கொரோனாங்கிறதுல மிக இந்த அளவில் மனசளவில் கஷ்டப்பட்டிருப்போம். நம்ம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு யாருக்காச்சும் ஒரு ஆளுக்கு வந்திருக்கோம், ரொம்ப அன்னோன்யம் பார்க்கணும், பரவாயில்ல நான் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம சொத்தை வச்சு பிள்ளைகளை பார்த்துக்கலாம், நான் உன் கூட தான் இருப்பேன்னு என் அனுபவத்தில் கிளாஸ்க்கு வந்தவங்க ஒரு அக்கா அப்படி தான் இருந்தாங்க. அவர் கூடயே தான் இருக்காங்க ஒரே ரூமில். ஆனால் இந்த அக்காளுக்கு தான் கொரோனா ஆச்சு, இவருக்கு கொரோனா வரல.
ஓ
ஏன் அப்படின்னா அவருக்கு பாதுகாப்பு பிராணன் க்ளோஸ் ஆகி தான் இருக்குது அந்த வியர்வை துளி ஹோல்.
ஓகே
இது இது எனக்கு எப் வியர்வை துளி ஓப்பன் ஆகி எனக்கு பாதுகாப்பு பிராணன் கரெக்டாக இல்லையான்னு எப்படி செக் பண்ணலான்னா, ஒரு ட்ராவலில் போயிட்டு இருக்கும் போது எங்கேயாச்சும் குளிர் பிரதேசம் அந்த கிளைமேட் விட்டு இன்னொரு கிளைமேட் ஆகுத்தா ஹச்சுன்னு தும்மல் போட்டோம் அப்படின்னா நமக்கு பாதுகாப்பு பிராணனுக்கு ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம்.
ஓ
இல்லை எங்கேயாச்சும் போயிட்டு வந்தேன் தண்ணி சேரலை அப்படின்னு சொல்கிறோம்ல, இதுக்கும் பாதுகாப்பு பிராணன் தான் நமக்கு எனர்ஜி கம்மியாக இருக்குன்னு கண்டுபிடிச்சிக்கலாம்.
ஓகே. அப்போ அப்போ சுவாசத்தின் மூலியமாக நுரையீரல் மூலியமாக ஸ்ப்ரெட் ஆகும்னு சொல்லப்படுறது என்னது?
கண்டிப்பாக இது ஃபுல்லாமே நுரையீரல் தான் காரணம். அவ்வளோதான். இப்போ காற்றினால் பரவக்கூடிய டிசீஸ்னாலும் சரிதான், தொற்று வியாதிகள் சொல்கிறது எல்லாமே லங்கு தான் காரணம்.
லங்கு நம்ம உச்சந்தலேருந்து உள்ளவங்க ஸ்கின் ப்ராப்ளம் பார்த்தோம்னா இதுக்கு லங்கு தான் காரணம். அலர்ஜின்னு சொல்கிறோம்ல, அலர்ஜி ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ஒன்று உடல் அலர்ஜி ஒன்றும், இன்னொன்று மைண்ட் அலர்ஜி இருக்கும். இப்போ for example எனக்கு வீசிங் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நான் டஸ்ட் எடுத்தோன்னா எனக்கு வீசிங் ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு டஸ்ட்டு சேராது.
Okay
ஆக்சுவலாக இவனுக்கு கொஞ்ச நாள் கழிச்சு ஹில் ஸ்டேஷன் எங்கேயாச்சும் போயிட்டு வந்திருப்பாங்க, இல்லை எங்கேயாச்சும் போயிட்டு பார்த்தா தானாகவே பிராணன் நல்லா ஓ த்ரீயோ இல்லை ஏர்லி மார்னிங் இது மாதிரி அவங்க எங்கேயாச்சும் ஹில் ஸ்டேஷன் பார்த்தா கிடச்சிரும். ஆனால் இவங்க மைண்டில் ப்ரோக்ராம் பண்ணால எனக்கு டஸ்ட்டு சேராது, ஆல்ரெடி உங்களுக்கு சரியாக இருக்கும், இது மைண்ட் அலர்ஜி, இந்த மாதிரி வச்சுட்டே தொலைப்பாங்க.
okay ஓகே
இல்லை எதிர்த்து விட்டு பக்கத்து வீடு எதுவுமே ஆகலை சண்டையாக வந்துச்சுனாலும் லங்கு டெஃபிஷியன்சி தான்.
ஓகே
அது மாதிரி வேகமாக பாத்ரூமில் போயிட்டு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் குளிச்சுட்டு வர்றதும் லங்கோட டெஃபிஷியன்சி தான்.
ஓகே
ஏர்லி மார்னிங் அடுத்தடுத்து தும்மல் வருது, காலையில் எந்திக்கும் போது ஆஃப் மோஷன் மேல் நோக்கி இழுக்கிறது, இது எல்லாமே லங்கோட பிராணசக்தி கம்மியாக தான்.
okay.
சைனஸ் பிடிக்கிறது, அடுத்து மூக்கு ரன்னிங் நோஸ் சொல்கிறது, நிமோனியா, அடுத்து டிபி, ஆஸ்துமா, இது முழுக்க முழுக்க நு நுரையீரலும் இதுக்கு பின்னாடி கிட்னியும் ஒரு ஆர்கன் சம்மந்தப்பட்டது.
ஓ, இங்கே பேசுகிற விஷயத்தில் நீங்கள் அந்த லங்குக்கும் நம்ம ஸ்கின்னுக்கும் என்ன தொடர்பு இருக்குது, ரெண்டாவது இந்த வேர்வை துவாரத்துக்கும் தொற்று நோய்க்கும் என்ன தொடர்பு இருக்குது அப்படின்றத பற்றிலாம் நம்ம நிறைய பேசணும். ஆனால் இதில் எனக்கு கிளாரிஃபை பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, நுரையீரலுக்கும் அதன் மூலியமாக ஏற்படக்கூடிய இந்த தொற்று வியாதி சுவாசம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கும் நம்மளுடைய பக்கத்து வீட்டுக்காரர்கள் அண்டை வீட்டு மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய சண்டைக்கும் வந்து என்ன என்ன மாதிரியான உணர்வு தொடர்பு?
ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ரெண்டு விரல ஏதாச்சும் ஒரு விரல் தொடுங்க.
ம் ஓகே,
ஓகே, இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் இந்த உலகத்தில் உள்ள எல்லா மனுஷனுமே ரெண்டு விரல் நீட்டி ஏதாச்சும் ஒரு விரல் தொட சொன்னால் இந்த விரல் தான் தொடுவாங்க. ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ், ஒரு பத்து பர்சன்டேஜ் மட்டும்தான் இந்த விரல் தொடுவாங்க.
சரி சரி, ஓ,
ஏன் அப்படின்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஏதாச்சும் அட்ரஸ் கேட்டால் நம்ம எந்த விரல்னா இந்த விரல் நீட்டி தான் சொல்லுவோம்.
ஆள்காட்டி விரல்.
பிறந்த குழந்தைய பாப்பா அம்மா எங்கடா இருக்காங்க கேட்டால் அம்மா அங்கே இருக்கான்னு சொல்லி காட்டுற மாதிரி இருக்கும். நம்ம இன்னும் அந்த குழந்தைக்கு எஜுகேஷனே கொடுக்கல.
ஆ
யாராச்சும் கேட்டால் இந்த விரல் நீட்டணும். இந்த விரலுக்கும் பிரபஞ்ச தொடர்புக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு.
ஓகே
ஸோ ஆட்டோமேட்டிக்காக இந்த விரலை தொடாமல் இந்த விரலை தொட்டாங்க அப்படின்னா நான் நுரையீரல பிராணசக்தி கம்மியாக இருக்கேன், ஸோ அதனால் நான் பிரபஞ்சத்தோட தொடர்பு கொள்ள மாட்டேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ரீசெண்டாக பார்த்துருப்போங்களா, ஆறுன்னு போட்டிருந்தா அங்கிட்டு இருந்து பார்த்தா ஒன்பதுன்னு சொல்கிற மாதிரி லங்கோட டிஃபிஷியன்சியாக இருந்தாங்க அப்படின்னா நான் என்ன சொல்கிற வரை நீ புரிஞ்சுக்கோன்னு சொல்கிறத விட நீ என்னைய புரிஞ்சுக்கோ இப்படி நினைக்கிறது லங்கு தான்.
ஓகே ஓகே ஓகே
ஸோ இதனால் அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க எதிர்த்த வீட்டுக்காரங்க எதுவுமே ஒத்து போகாது. ஏன்னா அவங்களுக்கு இவங்களுக்கும் பிரபஞ்ச தொடர்பு கட்டாக இருக்க ஆரம்பிக்கும்.
ஓகே
ஸோ இதுதான் லங்கோட விஷயம். இன்னும் ஆச்சரியமான விஷயம், இந்த கோவிலெல்லாம் சாமி ஆடுறாங்க, இல்லை தன்னை காயப்படுத்திக்கிறது, அக்னி சட்டி எடுக்கிறது, தீ மிதிக்கிறது, இதிலெல்லாம் மருத்துவமும் சேர்ந்து தான் நம்ம யோகிகள் உருவாக்கி வச்சுருக்காங்க.
ம்
இப்போ தீச்சட்டி எடுக்கிறது இல்லை தீ மிதிக்கிறது, இது லங்கை வேறு லெவலுக்கு பாசிட்டிவாக கொண்டு போகிற ஒரு மெத்தடும்.
ஓகே,
தன்னை காயப்படுத்திக்கிறாம்ல, இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் இந்த அஞ்சு ஆர்கன் கொஞ்சம் அடிச்சுக்கிறது.
இந்த சாட்டையால் தன்னை அடிச்சுக்கிறது.
அடுத்து இன்னும் ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, இந்த லிவரு, heart, ஸ்ப்ளீனு, கிட்னி இந்த நாலு ராஜ உறுப்புகளுக்கும் காதல்ங்கிற விஷயம் அவ்வளோக்கா வராது. இந்த லங்கோட டிஃபிஷியன்சியாக இருந்தால் மட்டும்தான் காதல்னு ஒரு விஷயமே வர ஆரம்பிக்கும்.
ஓ,
இன்னும் ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, ஸ்மோக் பண்ணுறாங்களே, முழுக்க முழுக்க லங்கில் பிராணசக்தி கம்மியாக இருந்தால் மட்டும்தான் ஸ்மோக்குன்னு ஒரு விஷயம் பிடிக்க ஆரம்பிக்கும்.
அப்போ இந்த உலகத்தில் காதலிக்காதவங்க யாருமே கிடையாது.
இல்லை, பாசம் வேற, காதல் வேற, அவ்வளோதான்.
Okay
இப்போ நான் எது வேணாலும் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நான் உனக்கு இவ்வளோ பண்ணல, ஆனால் நீ எனக்கு எதுவுமே பண்ண மாட்டேங்கிற, ஏன் இப்படி இருக்க, இது பாசம்.
ஓகே
அன்புங்கிறது நீ எனக்கு பண்ணாலும் சரிதான், பண்ணாட்டினாலும் சரிதான், இப்படி நினைக்கிறது அன்புன்னு பேர்.
ஓகே
அந்தந்த கிணத்துல பாசம்லாம் படிச்ச பார்த்து வலிக்கிற போதுன்னு சொல்லுவோம்ல.
ஓகே
ஸோ நமக்கு பாசங்கிற விஷயம் நமக்கு துன்பத்தை தான் கொடுக்கும்.
ஓகே
முத முத ஒரு யாரோ ஒரு ஆள் ரொம்ப பிடிச்சிருக்க அட்டாச்மெண்ட் ஆயிருந்தா எண்ட் ஆஃப் the state அது கண்டிப்பாக பிரிஞ்சு போகிற மொத்தம் நம்ம தாங்க முடியாததாக இருக்கும். ஆனால் அன்பு அப்படி இருக்காது.
ம்
அது கொடுக்கும் போதே சந்தோஷம், எடுக்கும் போதே சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்கிறது தான் அன்புங்கிற ஒரு விஷயம்.
ஓகே. இப்போ இந்த பாசம் அன்புல வந்து இந்த லங்கு சம்மந்தப்பட்டதுல எது வருது, பாசமா அன்பா?
இல்லை, இது பாசம் தான் வர ஆரம்பிக்கும். சொல்லி சொல்லி காட்டுறது தான் லங்கோட விஷயம்.
ஓகே.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வீட்டில் மனைவி ஒரு ரெண்டு கூட்டு வச்சு சமையல், ரசம், குழம்பு எல்லாம் வச்சுருக்க அப்படின்னா, இதில் பத்துதில் ஏதோ ஒன்று மட்டும் நல்லாவே இல்லைன்னா லங்கு டிவிஷன்சிக்காரன் அந்த ஒன்றை மட்டும் சொல்லிக்கலாம், ரசமா என்ன வாயிலே வைக்க முடியல சே இப்படின்னு சொல்லுவாங்க.
ஓஹோ, வெறும் குற்றத்தை மட்டும் காண்றது.
மட்டும் சொல்கிறது இதில் சரி நான் உப்பு போடவா, இல்லை வேணாம் இதே இருக்கட்டும், இந்த மாதிரி சொல்கிறது தான் லங்கு தான். இந்த பிராணசக்தி கம்மியானதுனால தான் நம்ம ஆச்சரியமான விஷயம், நம்ம பிறந்ததுலேருந்து கடைசி வரையும் அழுகிறதுக்கு நுரையீரல் தான் காரணம். மனுஷன் எமோஷனல் ஆகி ஃபீல் பண்ணி அழுகணும்னாலே லங்கில் பிராணசக்தி கம்மியாக இருந்தால் தான் அழுவான், இல்லைன்னா அழமாட்டான். லிவர் டிஃபிஷியன்சி அழவே மாட்டான். என்ன பிரச்சனை இருந்தாலும் பார்த்துக்கலாம், யாரோ டெத் ஆகிட்டாங்க, அது லைஃப்பில் அப்படி தான் நடக்கும், வேற என்ன செய்ய முடியும். இந்த மாதிரி ரொம்ப டாமினேட்டாகவும் அழுகையே வராமல் இருக்கிறது தான் லிவரு. லங்கு அப்படியே ஆப்போசிட். ஏதாச்சும் ஒரு ஏதாச்சும் ஒரு எமோஷனல் ஃபீலிங்ஸ் படம் பார்ப்பான். ஃபார் எக்ஸாம்பிள் விஸ்வாசம் படம் பார்த்து கிளைமேக்ஸில் அழுவான், அகைன் மறுபடியும் அந்த படத்தை பார்க்கும்போது அழ ஆரம்பிப்பான். இந்த மாதிரி சென்டிமெண்ட் படம் ஃபுல்லாக பார்த்து பார்த்து அழுகிறது எல்லாமே லங்கு தான் காரணம்.
ஓகே
ஸோ லங்கில் எனர்ஜி கம்மியாச்சுன்னா தன்னை பிளேடு எடுத்து எழு கீறி இதை ரத்தத்தை எடுத்து அந்த பொண்ணோட பேர் எழுதுறது, ஏதாச்சும் அவன் டோரை டம்முன்னு போய் சாத்துறது, அடிக்கடி தரையில் இப்படி பண்ணுறது, அடுத்து ஏதாச்சும் கொஞ்சம் கோவிச்சுட்டு போய் மெத்தையில் படுக்காமல் அந்த முனியில் மூலையில் உட்காந்துக்கிறோம், இல்லை அந்த மூலையில் உட்காந்துக்கிறோம், இது எல்லாமே லங்கு தான் காரணம்.
ஓகே. இப்போ சாப்பா பசி இருந்தும் வேணும்னே சாப்பிடாம உண்ணாவிரதம் இருக்கிறதும் இந்த கேட்டகரியில்.
இல்லை, இது வேறு கேட்டகரியில் வர ஆரம்பிக்கும்.
ஓகே. இல்லை, ஒரு உறவு பிரிவாக சாப்பிடாம இருக்காங்கல்ல,
இது லங்கு வர இது ஃபுல்லாமே தன்னை காயப்படுத்துக்க எல்லாமே லங்கில் தான் வந்து கண்டிப்பாக.
தன்னை வருத்திக்கிறதும் தன்னை வந்து உணர்வுக்காக காயப்படுத்திக்கிறதும் வந்து லங்கினுடைய விஷயம்.
அடுத்தது எல்லாமே லங்கு தான் காரணம் தான்.
ஓகே
இந்த பா இந்த உலகத்தில் உள்ள எல்லா மனுஷனுமே தன்னை திரும்பி பார்க்கணும் தான் சைக்காலஜி அவனுக்கு உள்ள விஷயம் தான்.
ஓகே
ஒரு பர்த்டே நான் ட்ரெஸ் எடுத்து போனால் ஏன் இந்த ட்ரெஸ் சூப்பராக இருக்குது அப்படின்னா அவனுக்கு ரிலாக்ஸேஷனாக இருக்கும்.
ஓகே
காலையிலேருந்து எடுத்து நைட்டு வரை யாருமே சொல்லலை அப்படின்னா அவன் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். ஒரு வாட்சோ இல்லை ஏதாச்சும் ஒன்று தான் இருக்கேன்னு சொல்லி தன்னை திரும்பி பார்க்க வைக்கணும்னு நினைக்கிறது தான் எல்லாரோட மனிதன்லாம் ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயம்.
ஓகே. அதுக்கு எந்த உறுப்பு?
இது லங்கு தான் காரணம். லங்கு என்ன செய்யும் அப்படின்னா, தன்னை யாருமே திரும்பி பார்க்கல. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கிளாஸில் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்து எல்லாரும் அப்ளாஸ் பண்ணி எல்லாத்தையும் திரும்பி வைக்க வைப்பான். பின்னாடி உள்ளவன் நம்மளால முடியாது, ஆட்டமாக ஆடி எப்போ பார்த்தாலும் கெட்ட பேர் எடுத்து இப்படி சில பேர்த்த திரும்பி வைப்பான். ஆனால் அந்த நடுவில் இருக்கான் பாங்களே, இவன் வந்ததுன்னு தெரியாது போகவும் தெரியாது.
ஆமாம்,
ஸோ இந்த மாதிரி லைஃப்பில் எது பண்ணாலும் அது நெகட்டிவாக தான் ஆகுது.
இருக்கிற தெரியாமல் இருந்துட்டு சொல்லுவாங்க.
ஆமாம், இது எல்லாமே நெகட்டிவாக இருக்கிறது ஃபுல்லாமே தன்னை இந்த சொசைட்டியில் வெளியே தெரியாமல் பண்ணும் போது ஆட்டோமேட்டிக்காக இவன் ஆறுதல்னு ஒரு விஷயத்தை தேட ஆரம்பிப்பான்.
ஓகே
இப்போ தான் யாராச்சும் ஒரு பொண்ணோ இல்லை ஒரு பையனோ வந்து பேசும்போது இந்த பையனுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் ஆக ஆரம்பிக்கும். மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் இடி, உலக்கைக்கு ஒரு பக்கம் இடி மாதிரி ரெண்டு பேரும் அடிக்கும் போது அது இன்னொரு உறவை தேடி போகும்போது ஆறுதல் கிடைச்சிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக லங்கு அதில் முழுமையாக ஆக ஆரம்பிக்கும்.
ஓகே
ஸோ இந்த காதலுங்கிற விஷயம் ஃபுல்லாமே லங்கு தான் காரணமாக இருக்கும்.
ஓகே
அடுத்து ஹார்ட்டுங்கிறது, இதை பற்றி நிறையா சொன்னால் பயந்துருவாங்க. ஹார்ட்டோட டிஃபிஷியன்சிக்காரங்க வந்து கரெக்டாக பஞ்சுவாலிட்டியை மெயின்டைன் பண்ணுவாங்க. டென் ஓ கிளாக் கிளாஸ் அப்படின்னா ஷார்ப்பாக டென் ஓ கிளாக் வந்துடுவாங்க, அவ்வளோதான்.
ஓகே. ஐயோ.
இது ஃபுல்லாமே அந்த அது மாதிரி சிக்னலில் ரெட்டு போட்டிருக்கான், அந்த ரூல்ஸை மீறி போனால் இவனுக்கு கோவம் வர ஆரம்பிக்கும்.
ஓகே
அப்போ நம்ம தான் நிற்கிறோம், இவன் என்ன பெரிய புத்திசாலி தெரியாது. இது heart தான் காரணம். உள்ளங்கை மட்டும் நல்லா ரஃப்பாக இருந்துச்சுனாலும் heart தான் காரணம்.
ஓகே.
இப்போ நம்ம இன்னும் ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இது ஹார்ட்டுன்னு சொன்னோடனே ஐயோ எனக்கு heart இதா அப்படின்னு நினச்ச மாதிரி பயந்துருவாங்க. ஸோ heart மட்டும் கொஞ்சமாக வச்சுட்டு அடுத்து ஸ்கிப் பண்ணிடுவோம்.
நீங்க சொன்ன காரியமெல்லாம் நானே பல தடவை பண்ணியிருக்கேனே. இப்போ எனக்கே இப்போ ஒரு அது பக்கம் ஓரமாக இது ஒரு வேளை இது இருக்குமோ அப்படின்ற மாதிரி தோணுது.
ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, heart அப்படின்னா ஆதித்யா சேனலு, சிரிப்பொலி, இந்த மாதிரி யூடியூப் சேனலில் காமெடி, இதை மட்டும் தேடி தேடி பார்க்குறது heart தான்.
ஓகே,
heart அப்படின்னா நம்ம ஒன்றுமே இல்லை. இன்னும் யோகத்தில் ஆச்சரியமான விஷயம், என்னுடைய குரு அடிக்கடி சொன்ன வார்த்தை, அர்த்தக்கடி சக்கராசனா ஒரு ஆசனா சொல்லிட்டு அது பண்ணால் முழுக்க முழுக்க ஹார்ட்டில் சம்மந்தப்பட்ட எல்லா ப்ராப்ளமுமே சரியாயிரும்.
அது என்ன பேர் சொன்னீங்க?
அர்த்தக்கடி சக்கராசனா சொல்லுவாங்க.
அர்த்தக்கடி சக்கராசனா.
கடி சக்கராசனா நின்றுக்கிட்டு ஸ்டாண்டிங்கில் இந்த மாதிரி பிரீத் எடுத்துட்டு நம்ம பண்ணுற மாதிரி வரும்.
ஓகே ஓகே
இது வந்து ஆகாச பிராணனை ரிசீவ் பண்ணணும். ஏன்னா அஞ்சு விரலை வச்சிங்கன்னா இந்த விரல் தான் ஹையாக இருக்க மாதிரி இருக்கும். நம்ம பஞ்சபூதத்தில் ஆகாசத்துக்குள்ளே தான் எல்லாம் இருக்கிறனால இந்த விரல் ஆகாசத்துக்கான விரல்.
okay oh
குழந்தை நம்ம எப்பயாச்சும் பசிக்குது, நம்ம சாப்பாடு கொடுக்கலன்னா குழந்தை க படுத்துக்கிட்டு கையும் காலையும் இந்த மாதிரி தூக்கி வச்சுருக்கோம். அம்மா நீ எனக்கு சாப்பாடு தரல, நான் ஆகாச பிராணனை ரிசீவ் பண்ணிக்கிறேன்னு தான் இந்த விஷயம்.
ஓகே
ஸோ ஆட்டோமேட்டிக்காக இது heart இது விஷயம் தான். heart நமக்கு அப்படி இருக்குன்னு நினச்சா அர்த்தக்கடி சக்கராசனா, செம்பருத்தி பூ, திங்கக்கிழமை திங்கக்கிழமை தக்காளி சாப்பிட்டா ரொம்ப நல்லது. இன்னும் ஆச்சரியமான விஷயம், நம்ம இறை இந்த உலகத்துக்கு ஆனந்தமாக இருக்கக்காண்டி தான் அனுப்பி வச்சிருக்கு. நம்ம வர்றதுக்கு முன்னாடி இயற்கையை எல்லாம் படித்து, செடி கொடி எல்லாம் படித்து, ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கு.
ஓகே
வெளியே ஆச்சரியமான விஷயம்னா, ஒரு காய்கறி எடுத்தீங்கன்னா அது பாடியோட எந்த ஆர்கனோட ரிசம்பிள்ஸ் இருக்கோ அது அந்த நோயை சரி பண்ணும்.
ஓகே.
இப்போ ஹார்ட்டில் நமக்கு நான்கு அறைகள் இருக்கு.
செம்பருத்தி பூ எப்படி அதோட?
இப்போ செம்பருத்தி பூ முழுக்க முழுக்க பிளட்டை பியூரிஃபை பண்ணக்கூடிய விஷயம். ஸோ heart வந்து பிளட்டை பம்ப் பண்ணி லங்கு மூலமாக அது பியூரிஃபை பண்ணுற
ஆமா ஆமா.
ஆமாம்.
அதே மாதிரி இப்போ heart தக்காளி எடுத்துட்டீங்க அப்படின்னா கட் பண்ணி பார்த்தீங்கன்னா நான்கு அறைகள் இருக்கும்.
ஓகே
தக்காளியை குறுக்கு வெட்டா எடுத்து பார்த்தீங்கன்னா நான்கு அறைகள். நம்ம ஹார்ட்லேயும் நான்கு அறைகள் இருக்கும். ஸோ தக்காளி சாப்பிட்டா ஹார்ட்டுக்கு நல்லது.
ஓகே ஓகே.
தக்காளியில் என்ன டேஸ்ட் இருக்குது? புளிப்பு டேஸ்ட்.
அப்போ ஒரு புளிப்பு டேஸ்ட் இருக்கு.
ஹார்ட்டில் என்ன பிரச்சனை வரும்? கொழுப்பு ரிலேட்டடாக பிரச்சனை வரும்.
ஓகே
அப்போ புளிப்பு கொழுப்பு என்ன செய்யும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொழுப்பை அரிக்கிறது புளிப்போட வேலை.
ஓகே
ஸோ ஆட்டோமேட்டிக்காக ஹார்ட்டில் இருக்குது அப்படின்னா இவன் புளிப்பு சாப்பிட்லாம்.
ஓகே.
இல்லை இப்போ வாத பிரகதியாக இருக்கா அப்படின்னா இவன் புளிப்பே சாப்பிடக்கூடாது. ஏன்னா அறுசுவை, அறுசுவைன்னு நம்ம நினைக்கும் போது எத்தனை சுவைன்னு நம்ம நினைப்போம்?
இனிப்பு, புளிப்பு, அப்புறம் கசப்பு, அப்புறம் இந்த உவர்ப்பு, அப்புறம் துவர்ப்பு, இதை இதெல்லாம் வந்து
ம் ஒரு இதெல்லாம் சேர்த்தா நம்ம அறுசுவை அப்படின்னா ஆறுன்னு நினைப்போம்.
ஆறு
ஆனால் என்ன ஆச்சரியமான விஷயம் அப்படின்னா அருங்கிற விஷயத்துக்கு ஏழுன்னு அர்த்தம். இப்போ அறுபடை முருகன் சொல்லி சொல்கிறோம்ல, அப்போ முருகன் ஆறு ஆதாரத்தில் சக்கரங்கள்னு சொல்கிறோம்ல யோகத்தில் ஏழு சக்கரங்கள், ஆறு இடத்துல நின்று உச்சியில இருந்து பார்க்கறது தான் முருகனோட வேலை.
ஏழு.
ஸோ அதனால முருகனுக்கு ஆறுபடை வீடுன்னு அர்த்தம்.
Okay okay
அதே மாதிரி அறுசுவை அப்படின்னா ஏழு சுவைன்னு அர்த்தம், அவ்வளோதான்.
okay
நம்ம ஏழு சுவை, ஏழாவது சுவை என்ன அப்படின்னா இதுக்கு தித்திப்புன்னு பேர், அவ்வளோதான்.
ஓகே
திருக்குறளை பாட பாட வாய் மணக்கும், இலக்கிய சுவை, இந்த மாதிரிலாம் சொல்கிறோம்ல, இது எல்லாம் நம்ம அந்த தித்திப்புங்கிற விஷயத்த சம்மந்தப்பட்டது.
ஓகே.
இந்த புளிப்பு மட்டும் என்னாச்சு அப்படின்னா டோட்டல் பாடியுமே உழுப்பிடும். இப்போ சாப்பிட்ட உடனே உடம்பு ஒரு உழுக்கு உழுக்கிறோம். ஸோ வாத பிரகதியாக இருந்தால் புளிப்பு நிறைய சாப்பிடக்கூடாது. புளிப்பு நிறைய
ஏன்னா ஏற்கனவே அவர் வந்து வாத உடம்பு, புளிப்பு சாப்பிடும்போது கேஸ்ட்ரிக் விஷயம் அதிகம்.
இவரை இந்த எலும்பு ஃபுல்லாமே நம்ம கொழுப்பு நிறைய சாப்பிடக்கூடாது, பாடி ப்ராப்ளம் ஆகும்னு நினைக்கிறோம்.
Okay
ஆனால் ஸ்கெலிட்டல் சிஸ்டம் எலும்பு இருக்குல்ல, இதுதான் ப்ரொடெக்ட் பண்ணி வைக்கிறது தான் கொழுப்பு.
okay
so இந்த கொழுப்பு தான் நமக்கு ரொம்ப தேவை. ஆட்டோமேட்டிக்காக வாத பிரகதியாக இருந்தாங்கன்னா லீனாக தான் இருப்பாங்க, கொழுப்பு அவ்வளோக்கா இருக்காது.
okay
so again and again புளிப்பு சாப்பிடும் போது தான் அங்கே போன் ரிலேட்டடாக ப்ராப்ளம் வர மாதிரி இருக்கும்.
ஓகே
ஸோ அதே மாதிரி இன்னும் ஆச்சரியமான விஷயம், உடம்புல ஒவ்வொரு லிகமெண்ட்ஸ் நடுவில் ஒரு ரெண்டு போனுக்கு நடுவில் லிகமெண்ட்ஸ் சொல்லுவாங்க.
okay
இந்த மாதிரி ஸ்பைனில் நீல இந்த மாதிரி லிகமெண்ட்ஸ் ஃபுல்லாமே ஆகாச தத்துவத்தை வச்சு தான் இயங்க ஆரம்பிக்கும். அதனால தான் நமக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம்னா கூட டாக்டர் காலை அசைக்காதன்னு சொல்லுவாங்க, நம்ம கேட்க மாட்டோம். ஸோ அவர் ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஸ்டூ ஒரு ஸ்கேல், அடி ஸ்கேல் சொல்லுவாங்க, மரடி ஸ்கேலு இல்லை ஏதாச்சும் ஒன்று வச்சு கட்டு போட்டுட்டு அசையாதீங்கன்னு சொல்லிடுவாங்க.
ஆமாம்.
ஏன்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக அதை அசைக்க முடியாது. ஸோ அசையவே இல்லைன்னா அங்கே ஆகாசம் உள்ளே வந்துடும். நம்ம இப்படி நல்லா உட்காந்துருக்கோம், அசையவே இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஆகாசமாக ஆரம்பிப்போம்.
ஓகே.
ஆகாசத்துலேருந்து நம்ம கொஞ்சம் அசைச்சிட்டோம் அப்படின்னா நம்ம அப்போ காற்றுவா மாறிடும். இப்போ மரம் அசையாமல் இருக்குல்ல, காற்று வந்தால் தான் மரம் அசையும். ஸோ நம்ம ஓரறிவுலேருந்து சாப்பாடு எடுக்கிறது தான் இந்த விஷயமா இருக்கும்.
ஓ,
அடுத்து மண்ணீரல் தான் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப
ஆனால் இந்த டாபிக் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு முக்கியமான ஒரு சந்தேகம் ஒன்று இருக்குது. நீங்கள் இந்த அழுகிறது, அழுக நிறைய வர்றது, விசும்புறது ஒன்று, ரெண்டாவது தன்னைத்தானே காயப்படுத்திக் கொள்வது, உறவுகளுக்கு அடிமையாக இருப்பது, இதெல்லாம் வந்து லங்கனுடைய வந்து அதாவது லங்கனுடைய எனர்ஜி கூட இருந்தாலும் இந்த பிரச்சனை இருக்கும், லங்கனுடைய எனர்ஜி குறைஞ்சாலும் இந்த பிரச்சனை இருக்கும் சொல்லி.
லங்கோட எனர்ஜி கூட இருந்துச்சுன்னா இவன் அப்படியே ஆப்போசிட்டாக இருப்பான்.
ஓ
ஃபார் எக்ஸாம்பிள், எந்த சொந்தக்காரமே நம்மளை மதிக்கலையா, யாருமே நம்ம ஹெல்ப் பண்ணலையா, அவன் முன்னாடி நான் வாழ்ந்து காட்டுவேன். இது லங்கோட பாசிட்டிவ். இது ஆக்சுவலாக இவனுக்கு உடம்பு ஃபுல்லாக முடி இருக்காது.
ஓகே
இன்னும் ஆச்சரியமான விஷயம், தலையில் வர முடிக்கு கிட்னி காரணம், மீசை தாடி உடம்புக்குள்ள வர முடிக்கெல்லாம் நுரையீரல் தான் காரணம்.
okay
அதனால தான் ஸ்மோக் பண்ணும்போது நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா இங்கே முடி அவ்வளோக்கா இருக்காது.
okay
இந்த காதல்ங்கிற ஒரு விஷயம் அவன் ஜென்னு பண்ணுறான் அப்படின்னா அவனுக்கு இங்கே முடி அவ்வளோக்கா இருக்காது, செஸ்ட்டில் இங்கெல்லாம் அவ்வளோக்கா முடி இருக்காது.
ஓகே ஸ்மோக் பண்ணுறது லங் டெஃபிஷியன்சி தானே?
ஸோ முடிக்கும் நம்ம ஆமாம் ஆமாம்
ஓகே, அப்போ அவங்களுக்கு இங்கே முடி இருக்காதுன்றீங்களா?
முடி இருக்காது. ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் முடி இருக்காது, ஒரு பத்து பர்சன்டேஜுக்கு அதிகமாக முடி இருக்கும். இனிமேல் ஸ்மோக் பண்ணும்போது என்னுடைய குரு கிளாஸஸ் எடுத்தோடனே நான் அடிக்கடி எங்கேயாச்சும் யாராவது ஸ்மோக் பண்ணதுன்னா நின்று பார்த்துட்டு போவேன், ஆட்டோமேட்டிக்காக முடி இருக்காது.
ஓகே,
சம்டைம்ஸ் நம்ம இது ஒவ்வொரு ஹேபிட்ஸும் உள்ள வர ஆரம்பிக்கும். இப்போ லிவர் அப்படின்னா இவன் மட்டும்
எனக்கு இப்போ இதில் ஒரு முரணான சந்தேகம் இருக்குது. என்னென்னா, இப்போ சில நம்ம சினிமா ஆக்டர்ஸே சில பேர் பார்க்குறோம், அவங்க வந்து படத்துலையும் ஸ்மோக் பண்ணுறாங்க, டேரெக்டாகவும் ஸ்மோக் பண்ணி நம்ம பார்த்துருக்கோம்.
ஓகே
அப்போ அவங்களுக்கெல்லாம் நிறைய முடி, நிறைய வந்து அதாவது உடல் ஃபுல்லாக முடி இருக்கக்கூடிய சில நடிகர்கள், நான் பேர் சொல்ல விரும்பலை, அவங்க வந்து என்னென்னமோ ஸ்மோக் பண்ணி நான் பார்த்துருக்கேன்.
ஓகே இது லங்கு அதிகமாக வேலை செய்யுதுன்னு அர்த்தம்.
ஓகே
ஸோ ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல, ஒரு ஆர்கனில் எனர்ஜி கூடினாலும் டிசீஸ் தான், எனர்ஜி கம்மியானாலும் டிசீஸ் தான்.
ஓகே, ஸோ அப்போ அதுக்கான வித்தியாசம் என்ன?
இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க ஸ்மோக் பண்ணுறாங்க அப்படின்னா லங்கில் பிராணசக்தி கம்மியாக இருந்தாலும் ஸ்மோக் பண்ணுவான், அதிகமாக இருந்தாலும் ஸ்மோக் பண்ணுவான்.
ஓகே
ஆனால் நம்ம புரிஞ்சுக்கிற வேண்டியது அவன் லங்கு டிஃபிஷியன்சி.
ஓகே,
ஒரு விஷயத்தை ஏதாச்சும் ஒய்ஃப் சொல்ல வரவங்க எனக்கு புரிஞ்சிருச்சு,
அந்த டெஃபிஷியன்சின்னு சொல்கிறத விட இன்னொரு டேர்மில் சொல்லலாமா, இம்பேலன்ஸ்.
ஆ வெரி குட், அது கரெக்டான விஷயம்.
ஆமாம், ஏன்னா ஏன்னா அது நம்ம டெஃபிஷியன்சியா சஃபிஷியன்சியான்னு தெரியாது, அதனால் நம்ம இம்பேலன்ஸ்னு வச்சுக்கலாம்.
கண்டிப்பாக கரெக்டான விஷயம் தான். இப்போ லிவர் அப்படின்னா இவன் மட்டும்தான் ஆல்கஹால் போவான், மிச்ச ஆர்கன்லாம் ஆல்கஹால் தேட மாட்டாங்க.
ஓகே,
லிவர் இதுக்கு பின்னாடி வேணா கிட்னி இருக்கிற மாதிரி இருக்கும். சரி.
அப்போ இந்த இடத்துல எனக்கு ஒரு சந்தேகம், ஒருத்தருக்கு லிவர்னுடைய இம்பேலன்ஸ் இல்லை, வெறும் லங்கினுடைய இம்பேலன்ஸ் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா அவர் ஸ்மோக் பண்ணுவார், ஆனால் குடிக்க மாட்டார்.
ம் ம் குடிக்க மாட்டார்.
புரிஞ்ச விஷயத்த உணர ஆரம்பிப்போம்.
ம் கண்டிப்பாக
ஓகேங்களா? உணரும் பொழுது அவர் சொன்ன அந்த ஒலி நம்ம காதுல வந்து கேட்கும், அப்போவும் கண்ணில் கண்ணீர் வரும், ஆனால் அது அழுகு கிடையாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண் ஆ ம்
ஓகேங்களா? இப்போ இது வந்து என்ன பரவச நிலையில வரக்கூடிய கண்ணீரா இல்லை இது?
ஒரு மனுஷன் கடைசி டெட் பெட்டில் இருக்கான் அப்படின்னா கிட்னியில் மூலப்பிராணன் இருந்துச்சு அப்படின்னா அவன் கண்டிப்பாக ஐசியூலேருந்து வெளியே வந்துடுவான்.